காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி நாற்பது. விஞ்ஞானத்துக்கு கட்டுப்பட்டதல்ல. நான் என்ன சொல்கிறேன் என்றால், இந்த வரைக்கும் இது சந்தோஷத்துக்குரியதுதான் என்றாலும் நம் ஆச்சார அனுஷ்டானங்கள் பூராவையும் சயின்ஸின் எல்லைக்குள் கொண்டு வந்து அந்த அடிப்படையில் நிரூபித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பது சரியில்லை என்கிறேன். சயின்ஸுக்கோ நம்முடைய சோசியல் ஐடியாலஜிக்கோ வேறு எதற்கோ சாஸ்திரம் ஒத்துப்போக வேண்டும் என்கிற எண்ணமே தப்பு என்பது என் அபிப்பிராயம். சாஸ்திரத்தின் சத்தியம் அதன் சொந்த பிரமாணத்திலேயே இருக்கிறது. அது ரிஷிகள் கொடுத்த சூப்பர் சயின்ஸ். பாக்கி எல்லாவற்றுக்கும் இது பிரமாணமே தவிர அவற்றின் அடிப்படையில் இதை ஒப்புக்கொள்வதென்பது தலைகீழ் பாடம். நம்முடைய சிற்றறிவில் தோன்றும் சோசியல் கான்செப்டுகளை நாம் சாஸ்திரப்படி மாற்றிக்கொள்ள வேண்டுமே அன்றி சாஸ்திரம் நம்முடைய கான்செப்டுக்கு வளைந்து கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது தப்பு. சாஸ்திரத்திலே நிறைய சயின்ஸ் இருக்கிறது வாஸ்தவம். அதனாலேயே அது முழுக்க சயின்ஸுக்கு உடன்பட்டு ஆகிவிட வேண்டும் என்று ஆகாது. முன்னே கேலி செய்த விஷயங்களில் பல இப்போது விஞ்ஞான ரீதியில் அர்த்தமுள்ளவை என்று தெரிவதாலேயே இப்போது நாம் கேலி செய்கிறவையும் அர்த்தமுள்ளவையாக பிற்பாடு தெரிய வரலாம் என்று அறிகிற அடக்கம் நமக்கு வர வேண்டும். நமக்கு தெரிந்த திருஷ்டத்தோடு தெரியாத தெரிய முடியாத அதிருஷ்டமும் இருக்கிறது. அதிலேதான் நம் நிறைவு இருக்கிறது. இந்த அதிருஷ்டத்தை சொல்லும் சாஸ்திரங்களை அனுசரித்து நடந்துதான் நம் பூர்வீகர்கள் பக்தியிலும் ஞானத்திலும் நிறைந்து லோகமெல்லாம் புகழும்படியாக இருந்தார்கள். அதை விட்டதிலிருந்துதான் நாம் விஞ்ஞானத்திலும் பொருளாதாரத்திலும் எத்தனையோ முன்னேறியும் கூட கொஞ்சமும் நிறைவே இல்லாமல் திரிந்து கொண்டு லோகமும் நம்மை மட்டந்தட்டும்படியாக ஆகிக் கொண்டு வருகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிற எல்லாமே நிஜம் என்ற நம்பிக்கை பெற வேண்டும். நமக்கு தெரிகிற சயின்ஸ், வைத்திய சாஸ்திரம் முதலானவற்றுக்காகத்தான் ஆச்சாரம் என்றால் சாஸ்திர விதிகளை இவற்றின்படி மாற்றிக்கொண்டால் என்ன என்ற எண்ணம் வரும். சாணி போட்டு மெழுகுவது அது ஆன்டிசெப்டிக் என்பதற்காக மட்டும்தான் என்று வைத்து கொண்டு விட்டால் அப்புறம் நம் பூஜை மாடத்தையோ அல்லது யாகசாலையையோ ஏன் சாணிக்கு பதில் ஃபினாயில் அல்லது கார்பாலிக் ஆசிட் போட்டு அலம்பக்கூடாது என்று கேட்க தோன்றும். மனையில் உட்கார்ந்து கொண்டுதான் வைதிக கர்மா பண்ணணும் என்பது மந்திரத்தின் எலக்ட்ரிசிட்டி நம்மை விட்டு போகக்கூடாது என்பதற்காக மட்டுமே என்று வைத்து கொண்டால் அப்புறம் மனைக்கு பதில் ரப்பர் குஷனில் உட்கார்ந்து கொள்ளலாம், பவித்திரத்துக்கு பதில் க்ளோவ்ஸ் போட்டுக்கொள்ளலாம் என்றெல்லாம் லாஜிக்கலாக ஒப்புக்கொள்ள வேண்டி வரும். இதை சொல்லும்போது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி உள்பட எல்லாம் நம் முன்னோர்களுக்கு தெரிந்திருந்ததை நினைத்து ஆச்சரியமாய் இருக்கிறது. லோகம் முழுக்க எலக்ட்ரிசிட்டி நிறைந்திருக்கிறது. மனுஷ சரீரம், எண்ணம் இதுகளில் கூட எலக்ட்ரிக் கரண்ட் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று இப்போதுதான் நம் சயின்டிஸ்டுகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்றால் இதை எத்தனையோ ஆயிரம் வருஷம் முந்தியே நம் சாஸ்திரக்காரர்கள் தெரிந்து வைத்து கொண்டுதான் நம்மிடம் சேர்கிற மின்சார சக்தி வெளியே போகாமல் பேட் கண்டக்டர்களால் ஆன வஸ்துக்கள், உபகரணங்கள் முதலியவற்றையும் மின்சார சக்தியை கிரகித்துக் கொள்ளும் குட் கண்டக்டர்களால் ஆன உபகரணங்கள், பாத்திரங்கள் முதலியவற்றையும் சொல்லியிருக்கிறார்கள். உட்காருகிற மனை மாதிரியே யாகத்தில் ஹோமத்துக்கு பிரயோஜனப்படுகிற கரண்டி பேட் கண்டக்டரான மரத்தால் ஆனதாகத்தான் இருக்க வேண்டும். மறு திசையில் செப்பு பாத்திரம், செப்பு விக்கிரகம், பட்டு வஸ்திரம் முதலியன குட் கண்டக்டர்கள். வாழாது வாழ்ந்தாலும் வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது என்பார்கள். இதெல்லாம் சுத்த மூட நம்பிக்கை என்று இருபது முப்பது வருஷம் முந்தி சொல்லி வந்தார்கள். இப்போதோ மனுஷ சரீரத்தில் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்களுக்கு மூலஸ்தானம் பிரெயின் தான். உலகத்தை எடுத்துக்கொண்டால் அதன் மேக்னெட்டிக் ஃபீல்டின் மூலஸ்தானம் வடதுருவம். ஆகையால் நம் தலையை வடக்கு பக்கம் வைத்து படுத்துக்கொண்டால் மூளையின் சின்ன காந்த சக்தியும் துருவத்தின் பெரிய காந்த சக்தியும் ஒன்றுக்கொன்று கிளாஷ் ஆகி மூளை பாதிப்புக்கு ஆளாகிவிடும் என்று சயின்டிஸ்டுகள் சொல்கிறார்கள். அதே சமயம் ஜபம் தியானம் பண்ண வடக்கு பார்த்து உட்காருவது நல்லதென்று சொல்லியிருக்கிறது. தூக்கத்தில் புத்தியும் மனசும் நமக்கு வசப்படாமல் தன்னையும் மீறி தூக்கம் நம்மை வசப்படுத்தி ஓய்ச்சலில் அடித்து போடுகிறது. அப்போது புத்தி களைத்து கிடக்கிறது அல்லது நம் வசத்தில் இல்லாததால் கண்ணா பின்னா என்று கனவுகளை கல்பித்துக் கொள்கிறது. இம்மாதிரி சமயத்தில் இந்த சின்ன மேக்னட்டை லோகத்தின் பெரிய மேக்னட்டுக்கு நேரே பிடித்தால் தாறுமாறாய்விடும். ஆனால் ஜப தியான காலங்களில் நாம் மனசை அப்படியே அடக்கி வசப்படுத்த முடியாதவர்களாய் இருந்தாலும் கூட அப்படி பண்ண வேண்டும் என்ற லட்சியமாவது நமக்கு இருக்கிறது. ஈஸ்வரன் விஞ்ஞான கருவிகளுக்கு திருஷ்டமாய் உள்ள மின்சார காந்த சக்தியாய் மட்டுமில்லாமல் நம் லட்சியத்தை தெரிந்து கொண்டு அதற்கு அருள் செய்கிறவனாயும் இருப்பதால் தியான காலத்தில் அதே காந்த சக்தி நமக்கு நல்ல பவரை கொடுக்கும்படி பண்ணுகிறான். ஷாக் அடிக்கிற எலக்ட்ரிசிட்டியை கொண்டே நாம் எத்தனையோ நல்லதை பெறவில்லையா? அந்த மாதிரி பிராணசக்தி நம் தேகத்தில் உள்ள சக்கரங்கள் வழியே போகிற போதிலும் சயன நிலை, தியானத்தில் உட்காரும் நிலை ஆகியவற்றுக்குள் ரொம்ப வித்தியாசம் உண்டு. அதுவும் தவிர வடக்கே மேருவில் இருக்கிற யோகிகள், ஞானிகள் ஆகியோரின் அனுகிரக வேவ்களையும் அந்த பக்கம் பார்த்து ஜபம் பண்ணும்போது சற்று சுலபமாக கிரகிக்கலாம். இப்படி ஒருத்தரின் உள்தன்மை, அன்பு முதலானவை வெளியே பரவுவது, தந்தியும் போனும் இல்லாமலே மனசுக்கு மனசு தொடர்பு கொள்கிற டெலிபதி இவற்றையும் விஞ்ஞானபூர்வமாக ஒப்புக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். வடக்கு பார்த்து ஒன்றை பண்ணுவது இன்னொன்றை பண்ணாததற்கு இத்தனை அர்த்தம் இருக்கிறது. ஆனால் சாஸ்திரத்தில் எலக்ட்ரோ மேக்னட்டிசத்தை பற்றி சொல்லாமல் தான் விட்டிருப்பார்கள். புராணத்தில் பார்த்தால் இதற்கு கதையும் சொல்லியிருக்கும். வாழாது வாழ்ந்த எவனோ ஒருத்தன் வடக்கே தலை வைத்து கொண்டு படுத்திருந்தான், அதனால் அவனுடைய மேன்மையே படுத்து போச்சு என்றுதான் கதையில் இருக்குமே தவிர விஞ்ஞான தத்துவம் சொல்லியிருக்காது. முன்னையே சொன்ன மாதிரி ஒரு கத்தி எத்தனையோ நல்லதற்கு பிரயோஜனப்படுகிறது என்றாலும் அதை குழந்தை கையில் கொடுக்கக்கூடாது என்கிற மாதிரி விஞ்ஞான தத்துவங்களையும் அதை பிரயோஜனப்படுத்தும் காரிய கிரமங்களையும் பொதுஜனங்களுக்கு சொல்லக்கூடாது என்றேதான் இப்படி பண்ணி இருக்கிறது.
அந்த புராண கதையும் நிஜம் என்றே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆஸ்திகர் கட்சி. லோகத்துக்கு தெரிகிற சயின்ஸும் அதோடு தத்துவமும் கதை புராணங்களும் ஸ்தாபிக்கிற சயின்ஸுக்கு தெரியாத சத்தியமும் சேர்ந்துதான் சாஸ்திரம். முன்னே தெரியாதிருந்த உண்மைகள் சயின்ஸுக்கு இப்போது தினந்தினம் புதுசு புதுசாக தெரிகிற போது முன்னே பரிகாசம் பண்ணின அநேக ஆச்சாரங்களை அதுவே சிலாகிக்க ஆரம்பிக்கிறது. பல் தேய்க்காமல் பெட் காஃபி, வெள்ளைக்காரன் மாதிரி நித்திய ஸ்நானம் இல்லாமல் இருப்பது, எப்போது பார்த்தாலும் உடம்பை மூடி திக் துணியில் சூட்டும் கோட்டும் போட்டு கொண்டிருப்பது, இதெல்லாம் நம் நாட்டு சீதோஷ்ணம், அதையொட்டி ஏற்படும் ஜீரண சக்தி முதலியவற்றுக்கு பொருந்தாதவை என்று படிப்பாளிகள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பண்ணினால் அழுக்கு, வியர்வை இத்தியாதிகளால் வியாதிகள் வரும் என்கிறார்கள். ஆனால் வியாதி வராமல் இருப்பதற்கு மட்டும் இல்லை சாஸ்திரம். கர்ம வியாதியை போக பண்ணுவதற்காக புண்ணிய மருந்தை தரவே அது இருக்கிறது என்பதை மறக்கவே கூடாது. ஆரோக்கியம் முதலான காரணங்களுக்காகத்தான் ஆச்சாரம் என்றால், ஒரு ஆச்சாரம் அனாரோக்கியத்தை உண்டு பண்ண ஹேது இருப்பதாக தோன்றினால் அதை விட்டுவிட தோன்றும். தொத்து நோய் உள்ளவர் உள்பட பலர் கசகசவென்று கூடும் இடங்களுக்கு போய்விட்டு வந்தால் ஸ்நானம் செய்வது ஆரோக்கிய ரீதியில் நல்லது என்பதை நினைத்தே ஸ்நான ஆச்சாரத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்றால், இதற்கு விலக்காக ரதோத்சவத்தில் எத்தனை கூட்டத்தோடு இடித்து கொண்டு தேர் இழுத்துவிட்டு திரும்பினாலும் ஸ்நானம் பண்ணக்கூடாது என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பது நம் ஹைஜீன் சயின்ஸோடு உதைத்து கொள்ளும். எத்தனை பாசி பிடித்திருந்தாலும் திருக்குளத்தில் ஸ்நானம் பண்ணுவதும், எத்தனை அழுக்கானாலும் ஒரு மகானின் பாத தீர்த்தத்தை புரோக்ஷணம் பண்ணிக்கணும், பாகவதர்கள் சாப்பிட்டு எழுந்த எச்சில் இலையில் விழுந்து புரளணும் என்பது போன்ற ஆச்சாரங்களை ஆரோக்கியத்துக்காகவே ஆச்சாரம் என்றால் விட்டுவிடும்படி ஆகும். அதனால் புண்ணியத்துக்குத்தான் ஆச்சாரம். அந்த புண்ணியம் நம் புத்திக்கும் சயின்ஸுக்கும் பிடிபடாது என்பதை நன்றாக மனசில் வாங்கிக் கொள்ள வேண்டும். பிரத்தியாரை ரொம்பவும் தொட்டுக்கொள்ளாமல் இருப்பது, செத்த வீட்டில் சாவு தீட்டு என்று எதுவுமே சாப்பிடாமல் இருப்பது, தீட்டுக்காக ஸ்நானம் செய்து துணிமணிகளை தோய்த்து போடுவது முதலியனவெல்லாம் வியாதி தடுப்புக்கு எத்தனை உபகாரமானவை என்று டாக்டர் கிங் ஐஎம்எஸ் மாதிரி ஐஎம்எஸ் என்று ஆல் இண்டியா மெடிக்கல் சர்வீஸ் இருந்தது. அதை சேர்ந்தவர் இவர். சானிட்டரி கமிஷனராய் இருந்தவர். ஏகமாக கொண்டாடி இதையெல்லாம் எழுதியிருக்கிறார். அவர் நாளில் பௌதீகமான ஜீன்ஸ், பாக்டீரியா, வைரஸ் இதுகளை பற்றி மாத்திரம் தெரிந்ததை கொண்டே அவர் இப்படி கொண்டாடி இருக்கிறார். ஆனால் அதற்கப்புறம் சைக்காலஜி, பாராசைக்காலஜி எல்லாம் இப்போது ரொம்பவும் டெவலப் ஆகி மனுஷருக்கு மனுஷன் எண்ணம், குணம் இவற்றை பொறுத்து கூட வித்தியாசமான வேவ்ஸ், ஒளி வளையம் ஆகியன இருப்பதாக ஏற்பட்டிருப்பதிலிருந்து சமத்துவம் என்ற பெயரில் எல்லாரையும் தொட்டுக்கொண்டும் தீட்டு பார்க்காமலும் பல பட்டடையாக குழப்பினால் அவரவர்களுடைய பிரத்யேகமான வளர்ச்சி கிரமம் பாதிக்கப்படும் என்று இன்னும் நன்றாக தெரிகிறது.
ஒருத்தன் படுக்கையில் இன்னொருத்தன் படுத்துக்கொள்ளக்கூடாது, ஒருத்தன் வேஷ்டியை இன்னொருத்தன் கட்டிக்கொள்ளக்கூடாது, ஒருத்தனுடைய தீர்த்த பாத்திரத்தில் இன்னொருத்தன் குடிக்கக்கூடாது என்கிறதெல்லாம் இப்படி பர்சனல் மேக்னட்டிசத்தை காப்பாற்றிக் கொள்வதற்குத்தான். மாதவிடாய் என்கிறோமே, அதில் பெண்களை தனித்து வைத்து தீட்டு சொல்வதில் பௌதீக அசுத்தி ஒரு பங்கு என்றால் பௌதீகத்துக்கு தெரியாத அசுச்சி இன்னொரு பங்கு. இது பாப புண்ணிய விஷயம். இந்திரனின் பிரம்மஹத்தி பாபத்தில் ஒரு பங்கு ஸ்திரீகளிடம் ரஜஸ் ஆக போகிறது என்று சொல்லியிருக்கிறது. இது ஆறா வேவ்களில் கூட தெரியாது. அவரவர் மனோசக்தியை வெளியே விடாமல் ரட்சித்துக் கொள்வது பற்றிய நவீன சயின்ஸ் கொள்கையை சொல்லும்போது ஒன்று நினைவு வருகிறது. கச்சம் போட்டு கட்டிக்கொள்வது என்று வைத்திருக்கிறதல்லவா? இதை பற்றி ஒருத்தர் எழுதியிருந்தார். வஸ்திரத்தின் நுனி வெளியே பார்க்க இருந்தால் இதை உடுத்தி கொண்டிருப்பவரின் மனோசக்தி வேவ்கள் வழியே போய்விடுகிறதாம். கச்சமாக மடித்து உள்ளே சொருகிக் கொண்டால் இப்படி விரயமாவதில்லை என்று சொல்கிறார். இதை தெரிந்து கொண்டுதான் துருக்கர்கள் கூட லுங்கியை ஓரம் தைத்து கட்டிக்கொள்கிறார்கள் போலிருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருந்தார். நாளுக்கு நாள் நமக்கு அநேக ஆச்சாரங்களின் உள்ளர்த்தம் சயின்ஸ் படி புரிந்து கொண்டு வருவதாலேயே இப்போது நமக்கு புரியாத, இனி என்றைக்குமே சயின்ஸினால் புரிந்து கொள்ள முடியாத மற்ற எல்லா சாஸ்திர விதிகளையும் கூட ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். கங்கா கங்கா என்று இந்த இந்துக்கள் நமஸ்காரம் பண்ணுகிறார்களே, அப்படி இதில் என்னதான் இருக்கிறது என்று ஆராய்ச்சி பண்ணி பார்த்தால் எங்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. காலராக்காரன் ஒருத்தன் பிணத்தை கங்கையில் எங்கே இழுத்து விட்டிருந்ததோ அந்த இடத்திலிருந்தே ஜலத்தை எடுத்து பரிசோதனை பண்ணி பார்த்தோம். மாய மந்திரம் மாதிரி அந்த ஜலத்தில் ஒரு காலரா கிருமி கூட இல்லை என்று ரிசர்ச் செய்தவர்கள் ரொம்ப வருஷம் முந்தி ரிப்போர்ட் கொடுத்திருந்தார்கள். சந்தோஷமான விஷயம்தான். ஆனாலும் நாம் கங்கா கங்கா என்று நமஸ்காரம் பண்ணுவது அவள் வியாதி நாசினி என்பதற்காக இல்லை, பாபநாசினி சம்சார நாசினி என்பதற்காகத்தான். பாக்டீரியா வைரஸ் மாதிரி பாப புண்ணியமோ சம்சாரம் மோக்ஷம் நரகம் இவையோ சயின்டிஸ்டின் தியரிகளுக்குள்ளும் டெஸ்ட் டியூபுகளுக்குள்ளும் என்றைக்குமே வராது. இதை புரிந்து கொண்டால் விஞ்ஞான ரீதியில் பரிகாரம் பண்ணிவிட்டதால் ஒரு வஸ்துவுக்கு தோஷம் போய்விட்டது என்று நினைக்க மாட்டோம். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், இப்போது எவர் சில்வர் என்று ஒன்று ரொம்ப நடமாடுகிறது. சுவாமி தீபம் உள்பட கலசமாக வைக்கிற குடம் உள்பட எல்லாம் அதில் வந்துவிட்டது. இத்தனை காலம் இரும்பு பாத்திரம் உதவாது என்ற சாஸ்திர விதியை அனுசரித்து வந்தவர்களும் இப்போது எவர் சில்வரை உபயோகிக்கிறார்கள். இரும்பு கூடாது என்றதற்கு காரணம் அது துருப்பிடிக்கக்கூடும் என்பதுதான். அதனால் அதில் ஆரோக்கிய ஹானி உண்டாகிற ஹேது உள்ளது என்கிறதுதான். ஆனால் அந்த இரும்பை இப்படி எவர் சில்வராக ப்ராசஸ் பண்ணிவிட்ட பின் அதில் துரு பிடிப்பதற்கே இல்லை, அது ஹெல்த் ஹசார்ட் ஆகாது. இரும்பின் தோஷத்திற்கு பரிகாரம் பண்ணிவிட்டதால் அதை உபயோகிக்கலாம் என்று சொல்கிறார்கள். துருவுக்காக தான் இரும்பு கூடாது என்று இவர்களாகவே அனுமானம் பண்ணிக்கொண்டு இப்படி எவர் சில்வரை சாஸ்திரோக்தமானதாக ஆக்கிவிட நினைக்கிறார்கள். ஆனால் சாஸ்திரம் இரும்பு கூடாது என்றது துருவுக்காக அல்ல, அல்லது துருவுக்காக மாத்திரம் அல்ல.
அது பாபகரமானது. அசுரத்தனமான சக்திகளையும் சனீச்சரன் மாதிரி உக்ர கிரகங்களின் சக்தியையும் நம்மிடம் இழுத்து வரும் என்பதால் தான் கூடாது என்று சாஸ்திரம் வைத்திருக்கிறது. எவர் சில்வரிலும் இந்த தோஷம் போய்விடாது. இதே மாதிரி ஹோம திரவியங்கள் அட்மாஸ்பியரிக் பொல்யூஷனை போக்குவதை விட முக்கியமாக ஆசுர சக்திகளை துரத்தி திவ்ய சக்திகளை கொண்டு வருவதற்கே ஏற்பட்டவை. அதனால் வரட்டிக்கும் சமித்துக்கும் பதிலாக அவற்றை விட வீரியத்தோடு ஏதாவது ஆன்டி பொல்யூஷன் கெமிக்கலை கண்டுபிடித்தாலும் இவற்றை கொண்டு ஹோமம் பண்ணுவதற்கில்லை. சைக்கலாஜிக்கலாக அநேக சாஸ்திர விதிகளை அப்ரிஷியேட் பண்ணலாம் என்கிறார்கள். பால், நெய், தயிர், சாணம், மூத்திரம் எல்லாவற்றாலும் நலன் விளைவிக்கும் பசுவை மாதாவாக பாவிப்பது மனோதத்துவப்படி திருப்தி தருவது என்கிறார்கள். அதுவும் வாஸ்தவம்தான். ஆனால் பசுவின் தெய்வத்தன்மை சைக்காலஜிக்கு அப்பாற்பட்ட விஷயம். இந்த டிவினிட்டிக்காகத்தான் அதற்கு முக்கியமாக பூஜை. மற்ற தேசங்களில் உள்ளவர்கள் மாதிரி பால், நெய், தயிர் இவற்றின் பிரயோஜனத்தை தெரிந்து கொண்டது மட்டுமின்றி நம் பூர்வீகர்கள் சாணி, பசு, மூத்திரம் இவற்றின் சுத்தி செய்யும் சக்தியையும் தெரிந்து கொண்ட பெருமை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த ஐந்தையும் பஞ்சகவ்யம், அது கோ என்றால் பசு, கவ்யம் என்றால் பசு சம்பந்தம் உள்ளது, பஞ்சகவ்யம் என்பது பசு சம்பந்தப்பட்ட ஐந்து என்று சேர்த்து ஒருத்தரை சாப்பிட சொல்லி அவரை சுத்தி பண்ணுகிற போது அது சரீர சுத்திக்காக மட்டுமில்லை, ஆத்ம சுத்திக்காகவே. பாபத்தை போக்கி புண்ணியத்தை உண்டு பண்ணுகிற சக்தியும் பஞ்சகவ்யத்துக்கு இருக்கிறது. மந்திரபூர்வமாக அதை பிராச்சனம் பண்ணுவதால் இந்த சக்தி இன்னும் விருத்தியாகிறது. புண்ணியாக வாசனம் என்று புண்ணிய சம்பந்தப்படுத்தித்தான் பஞ்சகவ்யத்தை வைத்திருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். Physics, chemistry, medical science, psychology எல்லாவற்றிலும் அதிசூக்ஷ்மமான விஷயங்களை தெரிந்து கொண்டிருந்த அந்த பூர்வகால பெரியவர்கள் எந்த லேபரட்டரியும் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லாமல் இத்தனை ஞானமும் பெற்றார்கள் என்றால் அது எதனால்? ஈஸ்வர பிரசாதமாக அவர்கள் பெற்ற மனோசக்தியால் தான். அவர்களுடைய தபசையும் நியமத்தையும் பார்த்து பகவானே சயின்ஸுக்குள்ள வராத அநேக விஷயங்களை அவர்களுக்கு தெரிய பண்ணியிருக்கிறான். அவனே அவர்கள் முன் பிரசன்னமாகி தெரியப்படுத்தி இருக்கலாம். அல்லது அவர்களுக்கு உள்ளுணர்ச்சியாக அல்லது அதற்கும் மேலே உள்ளார்ந்த சத்திய தரிசன சக்தியே இன்ட்யூஷன் என்பது இந்த உண்மைகள் தெரியும்படி பண்ணியிருக்கலாம். இவற்றையும் பிரயோஜனப்படுத்தி அவர்கள் மேலே மேலே தபோ நியமங்களை அனுஷ்டித்து சித்தி பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் சகல ஞானமும் பெற்று சொன்னவற்றில் நவீன விஞ்ஞானம் ஆச்சரியப்படுகிற கருத்துக்கள், அதனால் ஒப்புக்கொள்ள முடியாத கருத்துக்கள் இரண்டுமே இருக்கின்றன. நம் அறிவுக்கு ஏற்றவை, ஏற்காமல் மூடக்கொள்கையாய் தோன்றுகிறவை இரண்டும் இருக்கின்றன. நம்முடைய அறிவு எத்தனையோ ஆராய்ச்சி பண்ணி எவ்வளவோ உபகரணங்களை வைத்துக்கொண்டு கண்டுபிடிப்பதை அந்த பெரியவர்கள் அனாயாசமாக தெரிந்து கொண்டிருப்பதை பார்த்தே நம் அறிவு சக்தியோடு ஈஸ்வர மர்மங்கள் முடிந்துவிடவில்லை என்று அறிவு பெற வேண்டும். அந்த மர்மங்களை தெரிந்து கொண்டவர்கள் சொல்வதில் பலதை மூட நம்பிக்கை என்பதுதான் மூடத்தனம். இது நம்முடைய அல்ப அறிவிடம் நமக்கு இருக்கிற மூட நம்பிக்கைதான் என்று தெளிவு பெற வேண்டும்.